வணக்கம் நேர்களே. கனடாவிலே இருக்கின்ற பெற்றோர் தம்முடைய குழந்தைகளை நிச்சயமாக கவனமாக பார்க்க வேண்டும். அதிலும் குறிப்பாக அவர்களுடைய சமூக வலைத்தள பக்கங்கள் என்றுமே அவர்களுக்கு ஆபத்தானதாக இருக்கும். அதை தவிர்ப்பது கடினம். இருந்தாலும் குழந்தைகளுக்கு ஒரு நெருக்கடி வருகிறது என்று சொன்னால் அவர்கள் அதை துணிச்சலாக உங்களிடம் அந்த பிரச்சனையை வந்து சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு திறந்த மனதுடன் கூடிய சூழலை அவர்களுக்கு நீங்கள் ஏற்படுத்தி வைக்க வேண்டியது அவசியம். இல்லை என்று சொன்னால் இந்த ஒரு இழப்பு நிச்சயம் அந்த தவறுக்கான பின்விளைவாக இருந்திருக்கின்றது. இந்த நியூஸை பாருங்கள் நேர்களே. அதாவது கனடாவின் சரே பிரிட்டிஷ் கொலம்பியா பகுதியைச் சேர்ந்த 14 வயது சிறுவன் ஒருவனை செக்ஸ்டோஷன் எனப்படுகின்ற ஒரு முறையின் மூலம் மிரட்டி தற்கொலை செய்ய வைத்திருக்கின்றான் ஒரு கொடூரன். அவனுக்கு நைஜீரிய நாட்டு நீதிமன்றம் 76 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்திருக்கின்றது. குறிப்பாக இந்த தீர்ப்பை கனடாவினுடைய ராயல் கனேடியன் மவுண்டட் போலீஸ் வரவேற்றும் இருக்கின்றது. கடந்த 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 14 வயதுடைய ஒரு சிறுவன் ஒருவன் தற்கொலை செய்து கொண்டான். விசாரணையிலே இன்ஸ்டாகிராம் மூலமாக அறிமுகமான ஒரு ஐடியை பெண் என்று நினைத்து தன்னுடைய அந்தரங்க படங்களை அந்த சிறுவன் பகிர்ந்திருக்கின்றான். ஆனால் அந்த கணக்கை இயக்கியது நைஜீரியாவைச் சேர்ந்த ஒலுகே அடடோயா எனப்படுகின்ற ஒரு நபர். படங்களை பெற்ற அந்த நைஜீரிய நபர் அந்த சிறுவனின் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தின் பெயரில் ஒரு இன்ஸ்டாகிராம் குழுவை உருவாக்கி அதிலே பதிவேற்றுவதாக மிரட்டி இருக்கின்றான். மேலும் படங்களை வெளியிடாமல் இருக்க பணம் கேட்டும் மிரட்டி இருக்கின்றான். இந்த கொடுமைகளால் மனமுடைந்த அந்த சிறுவன் தற்கொலை செய்திருக்கின்றார். இந்த வழக்கை தீவிரமாக விசாரித்த சரை RCMP சர்வதேச குற்றச் செயல் இது என்று சொல்லி கண்டறிந்து தீவிர விசாரணையை மேற்கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவின் FBI மற்றும் ஆஸ்திரேலிய பெடரல் போலீஸ் AFP மற்றும் நைஜீரியாவின் பொருளாதார மற்றும் நிதி குற்றங்கள் ஆணையம் ஆகியவற்றுடன் இணைந்து ஒரு வருடத்திற்கும் மேலாக தீவிர விசாரணை செய்யப்பட்டது. இந்த சர்வதேச ஒத்துழைப்பின் விளைவாக குற்றவாளி ஒலுகே அடடோயா நைஜீரியாவிலே கைது செய்யப்பட்டான். அவன் மீது குழந்தைகள் ஆபாச படத்தை வைத்திருத்தல் மற்றும் பகிர்தல், மிரட்டி பணம் பறிக்க முயற்சித்தல், பண மோசடி உள்ளிட்ட 18 குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டது. நைஜீரிய நீதிமன்றத்தில் நடைபெற்ற இந்த வழக்கிலே அடடோயா தன் மீதான குற்றங்களை மறுத்தான். இருப்பினும் அரசு தரப்பு சாட்சிகள் மற்றும் ஆதாரங்களின் அடிப்படையில் நீதிபதி அவனை 18 குற்றச்சாட்டுகளிலுமே குற்றவாளி என்று தீர்ப்பளித்தார். மொத்தமாக 76 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இருப்பினும் இந்த 18 தண்டனைகளையும் ஏக காலத்திலே கங்கரனிலே அவன் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி தீர்ப்பில் கூறப்பட்டிருக்கின்றது. இதன் மூலம் அவன் சுமார் 7 ஆண்டு காலம் சிறைவாசம் இருப்பான் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலே அந்த மகனை இழந்த அந்த சிறுவனினுடைய அந்த பெற்றோர் தெரிவிக்கையிலே, எங்கள் மகன் ஒரு அப்பாவி, அவன் வாழ்க்கையை நேசித்தான், ஆனால் அவனது அப்பாவித்தனம் பயன்படுத்தி கொள்ளப்பட்டது என்று சொல்லி உருக்கமாக கூறியிருக்கிறார்கள். மேலும் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுடன் இணைய பாதுகாப்பு குறித்து பேச வேண்டும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களிடம் வந்து பேசும் அளவிற்கு அவர்களுடன் ஒரு திறந்த தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அவர்கள் மற்ற பெற்றோர்களுக்கு வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள். இந்த தீர்ப்பு இது போன்ற இணைய குற்றங்களில் ஈடுபடுபவர்களுக்கு ஒரு வலுவான செய்தியை அனுப்பும் என்று சொல்லி RCMP நம்பிக்கை தெரிவித்திருக்கின்றது. நிச்சயமாக முடிந்த அளவிற்கு குழந்தைகள் சமூக வலைத்தளங்களை கண்காணிப்பு இல்லாமல் பயன்படுத்துவதை தவிருங்கள் நேர்களே. அவர்கள் என்ன பிரச்சனை என்று சொன்னாலும் உங்களிடம் வந்து சொல்லக்கூடிய ஒரு ஏதுநிலையை எப்போதும் வைத்திருங்கள். உங்களிடம் சொன்னால் அதற்கு தீர்வு கிடைக்கும் என்று அவர்கள் நம்புகின்ற அளவிற்கு அந்த சூழலை வைத்திருப்பது இப்படியான துன்பகரமான எதிர்விளைவுகளை எதிர்வரும் காலங்களிலே நீங்கள் சந்திக்காமல் இருப்பதற்கான ஆவணைகளை செய்து கொடுக்கும். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.